கெங்கவல்லியில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் தீக்குன்றத்தில் இறங்கி தீமிதித்து பக்தர்கள் நேர்த்திக்கடன். பல்வேறு கடவுள்களின் வேடமணிந்து சுவாமிகள் திருவீதி விழா. சேலம் மாவட்டம் கெங்கவல்லி ஆத்தூர் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் கடந்த 27ஆம் தேதி மயான கொள்ளை நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக மூன்றாவது நாள் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் பக்தர்கள் இறங்கும் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. அப்போது தர்க்கன், பிள்ளையார், முருகன், வள்ளி, தெய்வானை, நாரதர், வீரபத்திரன், ஐயனார் சுவாமிகளின் தத்ரூபமாக வேடமணிந்து யாக பூஜை செய்து பின்னர் வீரபத்திரன் சுவாமி தீக்குண்டத்தில் தீமிதித்தார். அதைத் தொடர்ந்து பக்தர்களும் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். மேலும் வீரபத்திரன் சுவாமி ஊர் பகுதியில் முழுவதும் வீடு வீடாக சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அங்கு தர்க்கன், பிள்ளையார், முருகன், வள்ளி, தெய்வானை, நாரதர், வீரபத்திரன், ஐயனார் உள்ளிட்ட சுவாமிகளின் அவதாரங்களில் வந்தனர். அப்போது பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.